Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சமயபுரம் டோல் பூத்துக்கிட்ட நிற்கிறோம். Towards Chennai to Trichy வர்ற வழியில் நம்ம ஒரு 9100 சில்லற சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ டோல் பூத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது வந்து ஷோரூம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். இப்போ டோலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம அந்த இடத்த பார்க்குறதுக்காக போகிறோம். வாங்க இடத்துக்கு பார்க்கலாம். இது ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக பஜார் மாதிரி இருக்கும், சிட்டி மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. டுவர்ட்ஸ் ட்ரிச்சி, சென்னை டு ட்ரிச்சி வர வழி 9100 சில்லற சதுரடி இடம். இது தனலட்சுமி சீனிவாசன் காலேஜு. இது வந்து டோல் பூத்து. ஷோரூம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். வித்தின் 2 மினிட்ஸில் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் வாங்க. ஃபுல்லாகவே ஷோரூம் அமைக்க ஏற்ற இடம் இது. இது அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட். இது எமரால்ட் பேலஸ். இது வந்து திருமண மண்டபம். இது ரொம்ப ஃபெமிலியரான மண்டபம். இது பக்கத்துலேயே வருது. இது எஸ்ஆர்வி ஸ்கூலு, ஸ்டார் பிரியாணி, இந்த மாதிரி ஃபேமஸான பில்டிங்ஸு, ஃபேமஸான ஷோரூம்ஸ்லாம் இங்கே இருக்குது. இப்போ இது ஒரு சிக்னலு வச்சுருக்காங்க. எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது எங்கன்னா கரெக்டாக டோல் பூத்துலேருந்து வித்தின் 2 மினிட்ஸில் நம்ம இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம டுவர்ட்ஸ் சென்னை டு ட்ரிச்சி போகிற வழியில் நம்ம நிற்கிறோம். ஒரு 7170 சதுரடி இடம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துலாம் வாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம எஸ்ஆர்எம் காலேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தின் 2 மினிட்ஸில் இருக்கும். அதே போல் டோல் பூத்து இங்கேருந்து சமயபுரம் டோல் பூத்து இங்கேருந்து 2 மினிட்ஸில் இருக்கும். இப்போ இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இந்த இடத்துல உள்ள ஒரு பியூட்டி என்னென்னா, நம்ம இங்கேருந்து ஒரு அந்த ஸ்பாட்டுக்கே வந்து ஒரு 50-60 அடி கேப் இருக்கும். நம்ம ரோடு எடுத்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த வழியாக தான் நம்ம இறங்கணும். இது ஃபுல்லாக வந்து பிடபிள்யூடி இடம். ஸோ அதனால் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம ஷோரூமே அமைச்சாலும் நமக்கு முன்னாடி குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 20-30 கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குங்க. இதுக்கு பின்னாடியே ஆனந்தம் நகர், வைரம் நகர்னு பிளாட் போட்டிருக்காங்க. அதுக்கும் இதுதான் ஆக்சஸாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த காலி இடத்த வந்து பஸ் ஸ்டாண்டுக்காக ஒதுக்கியிருக்கதா ஒரு தகவல் வருது. இந்த இடத்த வந்து பஸ் ஸ்டாண்டுக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. இப்போ நம்ம இடத்துக்குள்ளே இறங்கிடலாம். இப்போ இதுலேருந்து நம்ம நேரடியாக நம்ம இடத்துல இறங்க முடியும். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 139 அடி வருது ரோடு பேஸு. ஸோ 9170 சதுரடிக்கு 139 அடியெலாம் வராது. வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். இந்த இடத்த பார்க்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இன்னொரு கிளைண்ட்டும் வந்திருக்காங்க இந்த இடத்த பார்க்குறதுக்காக தான். அவங்க கார் தான் நிற்கிது. இப்போ இதுதான் நம்மளுடைய இடம். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாட்டு போட்டு எல்லாம் சேல் ஆயிடுச்சு. வைரம் நகர், ஆனந்தம் நகர்னு இது ஃபுல்லாக போட்டு சேல் ஆயிடுச்சு.
ஃபுல்லாக பிளாட்டு. இதில் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, வீடும் கட்டிட்டாங்க. ஸோ குடியிருப்புகள் பக்கத்தில் வந்துருச்சு. இது ஃபுல்லாகவே பிளாட்டு. இதெல்லாம் ஆனந்தம் நகர், இது வந்து வைரம் நகர், இதெல்லாம் வைரம் நகர், இது ஆனந்தம் நகர். ஸோ இதுக்கு ஆக்சஸ் இங்கிட்டும் இருக்குது. இன்னொரு வழியாக மெயின் ஆக்சஸ் அங்கிட்டு இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து சென்னை பைபாஸ்லேருந்து இதில் இறங்கலாம். இந்த இடத்த பக்கா வச்சுருக்காங்க. இப்போ இவ்வளோ ஸ்பேசஸ் இருக்குது நமக்கு. இங்கேருந்து இது வரையும் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 60 அடி குறையாது. நம்ம கார் நிறுத்தினாலும் ஒரு 20-30 கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. ஷோரூம்லாம் வைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ வந்து இதுதான் நமக்கு இடம். அத்துக்கல் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த எல்லோ கல் இருக்கா, அந்த எல்லோ கல்லுக்கு இப்படி நேராக வரும். இங்கேருந்து இந்த உள்கூட வந்து 70 அடி வரும். ஃப்ரண்ட் வந்து 130 அடி வரும். அதே போல் அங்கிட்டு பேக் சைட்லேயும் 70 130 இந்த சைஸில் வரும். கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதோடைய அந்த லே அவுட் வந்து வீடியோவில் நம்ம அட்டாச் பண்ணுறோம், அதை நீங்கள் பார்த்துங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் சொல்கிறாங்க. இது ஒரு சதுரடி 2800 தான் சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே 2000 போயிடுச்சு. அது வந்து வேறு வழியில் வரணும். இது வந்து மெயின் ரோடு. இது வந்து எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து ஷோரூமுக்கு செட் ஆகும் இந்த இடம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விலை கம்மியாக குறைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9170 அடி கம்மியான விலையில் வாங்கிடலாம். சுற்றிலும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான். அதாவது குடியிருப்பெல்லாம் பிளாட்டு விழுந்துருச்சு, பிளாட் வந்து சேல் ஆயிடுச்சு, எல்லாமே வீடு கட்டிடுவாங்க. மெயின் பைபாஸில் இருக்குது. இது வந்து அத்துக்கள்லாம் போட்டாங்க, பக்காவாக இருக்குது, க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகணும். பின்னாடி ஒரு பக்கத்து காம்பவுண்ட் போட்டாங்க, இப்போ ஹாலோ பிளாக் போட்டாங்க. இந்த பக்கட்டும் அத்துக்கல்ல இது போட்டாங்க, கல்லுக்கால் ஊனிட்டாங்க. ஸோ ஏரியாவை க்ளீன் பண்ணி விட்டாங்க, வச்சுட்டாங்க. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். நல்ல ஹைஃபை ரெஸ்டாரண்ட்டுங்க நம்ம போட முடியும், பண்ண முடியாது. இது வந்து ஆனந்த நகருடைய ரோடு. நேரடியாக வந்து நம்ம இடத்துக்குள்ள இந்த பக்கட்டும் நம்ம அக்சஸ் பண்ண முடியும். ரெண்டு பக்கட்டும் இருக்குது. ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம் இது. இது ஃபுல்லாகவே பிளாட் எல்லாம் முடிஞ்சு சேல் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக பிளாட் 40 அடி ரோடு. இது நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து வைரம் நகர் போட்டு சேல் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ இந்த இடம் வந்து 4.5 ஏக்கர் வந்து பஸ் ஸ்டாண்டுக்காக ப்ரொப்போசல் அனுப்பிச்சிட்டாங்களாம். இது 100% பஸ் ஸ்டாண்டு வந்துடும். ஸோ பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுனாக்க இதோடைய வேல்யூ வேறு. இது நடுவில் ஒரு ரோடு, இது bus stand, 4.5 acre bus stand. இது வந்து நம்ம போட்டிருக்க இடம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இந்த பட்ஜெட்டில் இதில் மெயினில் பைபாஸில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். விருப்பம் நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.